போது தலைவலி இருக்குன்னா சளி இருக்கும்போது இருக்கும் ஏன்னா இதில் சைனஸ் வெற்றிடம் இருக்குது இல்லையா அங்கே வெற்றிடம் இருக்குது நீங்கள் ஜலதோஷம் பிடிக்கும் போது என்ன ஆகும் ஊற்று ஊற்றினு ஊற்றிக்கிட்டே இருக்கும் எங்கேருந்து வருது சைனஸ் உள்ள லைனிங் வந்து புண்ணாகுது அதனால அங்கேருந்து செக்ரேஷன் வந்துக்கிட்டே இருக்கு கடை கடக்கடை வந்துக்கிட்டே இருக்குது ஏன்னோ அருவி புறப்பட்ட மாதிரி வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படி வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம் நமக்கு பெரிய எரிச்சலாக இருக்கும் டாக்டர் சொல்லி டாக்டர் மூக்கு ஊற்றிக்கிட்டே இருக்குது ஏதாவது ஒரு மாத்திரை கொடுங்கமோ சில மாத்திரைகள் இருக்குது அதை என்ன பண்ணால் அந்த செக்ரிஷன் அப்படியே நிப்பாட்டிடும் நிப்பாட்டும் போது என்ன ஆகும் அந்த அந்த நீர் வந்து உள்ளே உறஞ்சிக்கிடும் உள்ளே உறைஞ்சிக்கிடும் மூக்கில் வந்து செகண்ட்ரி இன்ஃபெக்ஷன் போயிடும் இங்கே மூக்கில் நிறைய கிருமிகள் இருக்குல்ல இது உள்ளே போய் அது சலம் மாதிரி ஆகிடும் அந்த சளியாக இருக்கிறது ஜலம் மாதிரி ஆகிடும் இன்னும் காறி துப்பும் போது மஞ்சளாக வருதுல்ல சளி அதே மாதிரி இங்கே சைனஸ்குள்ளே மாட்டிக்கிடும் அதுதான் சைனசைட்டிஸ் அது டிப்பிக்கலாக காலையில் எழுந்தவுடனே பாயில் படுத்திருந்து எழுந்திருக்கும் போதே தலைவலி இருக்கும் காலையில் எழுந்திருக்கும் போதே தலைவலி இருக்கா ஆமாம் இப்படி இல்லை லேசாக ப்ரெஷர் கொடுத்தா வலி நல்லா வலி இருக்கும்பாங்க போதும் டயக்னோசிஸ்க்கு பிறகு நீ ஒரு சிடி ஸ்கேன் எடுத்துகிட்டு வரியா ஒரு எம்ஆர்ஐ ஒன்று பண்ணிடுவோமா ஒரு ஒரு இதுவும் வேண்டாம் அது கையை தொட்டு பார்த்தாலே போதும் அதை ஒரு கேள்வி நம்ம ஒரு தொட்டு பார்த்துட்டு சைனசைட்டிஸ் அதுக்குரிய மாத்திரை ஹையர் ஆன்டிபயோட்டிக் நல்ல ஆன்டிபயோட்டிக் உள்ள அந்த சிலத்துலேயும் போய் வேலை செய்யக்கூடிய ஆன்டிபயோட்டிக் நாலஞ்சு நாளைக்கு போடணும் ஒன்று மாத்திரையில் கேட்கலன்னா ரெண்டு நாளைக்கு நரம்பில் போட்டு தாக்கணும் அப்போ தான் அந்த கான்சன்ட்ரேஷன் உள்ளே போகும் அந்த கிருமியை கொல்லக்கூடிய அளவுக்கு உள்ளே கான்சென்ட்ரேஷன் போனால் தான் சைனசைட்டிஸ்லாம் ட்ரீட் பண்ண முடியும் சும்மா சிம்பிளாக எல்லா இதுக்கும் போடுற மாத்திரையை போட்டிங்கன்னா பத்து நாள் மாத்திரை போட்ட பிறகு அப்படி தான் இருக்கும் ஆன்டிபயோட்டிக் போடும்போது ஃபஸ்ட்டு டோஸ் முக்கியம் இனிஷியல் ட்ரீட்மெண்ட் இருக்கு இல்லையா ஆனால் அது அந்த அந்த கிருமி எந்த அளவில் நம்ம கான்சென்ட்ரேஷனில் அந்த இருந்தால் அது சாகுமோ அதை விட மேலே இருக்கணும் அதை விட ஒரு மடங்கு மேலே நீங்கள் கான்சன்ட்ரேஷன் வச்சுக்கிட்டு அதை அசைய முடியாது அப்படியே ஆடி போக நம்ம கூட நம்ம உடலில் உள்ள அந்த எதிர்ப்பு தன்மை அந்த அணுக்கள் இருக்குது இல்லையா அந்த அந்த செல்கள்லாம் டபிள்யூபிசியில் பாலிமார் பண்ணி லிம்போ இருக்குது அது போய் அடி வாங்கிட்டியா வா வா அப்படின்னு ஒரு கம்பிக்கு அப்படியே கொண்டு போயிடும் வெளியில் கொண்டு போயிடும் அதனால அதுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் அந்த ஆன்டிபயோட்டிக் ஆன்டிபயோட்டிக் எல்லா வேலையும் செய்யாது அடிக்கும் அடித்து நொறுக்கி வச்சிடும் பிறகு நம்ம தான் இந்த அள்ளி கொண்டு போகணும் சமைக்கணும் அதனால் ஒரு சண்டீர் உள்ளே வரான்னா அடிச்சு தூக்கி போட்டுடலாம் ஒரு சமக்கி வேறு வேறு ரெண்டு பேரும் தான் உடனே இழுத்து தூக்கி வந்து அங்கே போடலை அப்படின்னா போட்டுருவான் அந்த மாதிரி இழுத்து போடுற வேலை தான் நம்ம அணுக்கள் நல்லா ஹெல்த்தியாக இருந்தால் பார்க்கும் அப்போ நோய் எதிர்ப்பு தன்மை நல்லா இருக்கணும்னு என்ன பண்ணணும் சுகர் பேஷண்ட்னால் இரநூறுக்கு கீழே சுகர் இருக்கணும் இல்லைனா ஒரு டபிள்யூபிசியும் வேலை பார்க்காது அது பாட்டில் நம்ம கொத்தனார் மாதிரி பீடியை குடிச்சுட்டு நாங்கள் டீ குடிச்சிட்டு உட்காந்துருப்போம் அது வேலை பார்க்காது இரநூறுக்கு கீழே இருக்கணும் சுகர் அதுக்காக தான் சுகர் கண்ட்ரோல் சுகர் கண்ட்ரோலுங்கிறாங்க எந்த ஒரு கிருமி கண்ட்ரோலுக்குள்ளே வரணுன்னாலும் சுகர் கண்ட்ரோல் முக்கியம் இப்போ ராதாகிருஷ்ணன் சார் கேட்டிருக்காங்க சர்க்கரை நோயாளிகளுக்கு சுகர் யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏன் சீக்கிரம் வந்துடுது ஏன் வருதுன்னு கேட்குறாங்க காரணம் தான் நீங்கள் இரநூறுக்கு கீழே சுகர் இல்லைன்னா எல்லா கிருமிக்கும் கொண்டாடும் தான் ஒன்று ப்ரிசிபிடேட்டிங் ஃபேக்டர் இருக்கும் ஏதாவது வயசானவங்களுக்கு வயசானவங்களுக்கு தான் நிறைய ஒரு சுகர் இருக்கும் ஒரு ஒரு முப்பது மில்லி ஐம்பது மில்லி யூரின் உள்ளே நிற்கிற மாதிரி ப்ராஸ்டேட்டிக் என்லார்ஜ்மெண்ட் இருக்கும் ப்ராஸ்டேட்டுங்கிறது நீர் வெளியில் வர இடத்துல உள்ள ஒரு சுரப்பி அது வீக்கமாக இருந்து எப்போதுமே ரெசிடேல் யூரின் நீங்கள் யூரின் பண்ணிட்டு வந்த பிறகு ஐம்பது மில்லி எழுபது மில்லி உள்ளே நிற்குதுன்னா அர்த்தம் அது கிருமி வளர்கிறதுக்கு நல்ல சௌகரியமான இடம் அந்த கிருமி அங்கேயே உட்காந்துக்கணும் போய் நம்ம யூரின் ட்ராக் வந்து லேடிஸ்க்கு ரொம்ப அதிகம் வரும் என்னென்னா அவங்க யூரின் அந்த யூரினரி ட்ராக்டில் இருந்து பிளாடரில் நீர் பையிலேருந்து இருந்து வெளியில் வரக்கூடிய யூரீன்திராக இவ்வளோதான் ஷார்ட்டாக இருக்கும் மேல் பேஷண்ட்ஸுக்கு ஆண்களுக்கு அந்த பினையல் யூரி நீளமாக இருக்கும் அதனால் இங்கேருந்து வெளியில் அவ் வெளியிலேருந்து டிராவல் பண்ணி ஸ்கின்னிலேருந்து அந்த கிருமி உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அதுக்குள்ளே நீங்கள் யூனியன் பாஸ் பண்ணுவீங்க அடிச்சிட்டு வந்துடும் லேடிஸ்க்கு அது ஈஸி அது அந்த கிருமி நுழைகிறது ரொம்ப ஈஸி அதுவும் போக அவங்க கண்ட்ரோலும் ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க அவங்க வந்து வீட்டுக்கார தான் கவனிப்பாங்களே தவிர அவங்கள கவனிக்க மாட்டாங்க நம்ம ஊர்களில் அதனால் சுகர் கண்ட்ரோல் அவங்களுக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்கும் அப்புறம் மெனோபாஸுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த பீரியட்ஸில் நின்றதுக்கப்புறம் அவங்க எதிர்ப்பு தன்மையும் குறையும் ஹார்ட் அட்டாக் உரிய வாய்ப்பு அவங்களுக்கு டபுள் ஆயிரும் ஜென்ஸை விட அவங்களுக்கு தான் டபுள் ஆனால் அவங்க தான் நம்மளை கண் நம்மளை அவங்கள கண்டுக்க மாட்டாங்க நீங்கள் பாருங்கள் முதல்ல உங்களுக்கு பார்ப்போம் நீங்கள் தானே முக்கியமானாலும் அப்படி சொல்லி சொல்லி அவங்களே பார்ப்பாங்களே தவிர இவங்களுக்கு செக் செக் பண்ண கூட வர மாட்டாங்க அதனால் அப்படியே நெக்லெக்டட் ஹெல்த் இருக்கனால அந்த இன்ஃபெக்ஷன் அதிகம் சுகர் கண்டன்ட்டு யூரின்ல அதிகமாக இருக்கு இல்லையா அப்போ கிருமி வளர்கிறதுக்கு நல்ல ஒரு அட்மாஸ்பியரு கிருமிக்கு வந்து சுகர் வேணும் அது ஒரு கல்ச்சர் மீடியா மாதிரி அதில் போட்டால் வளரும் நல்லா வளரும் அப்போ நீங்கள் நிறைய சுகர் வச்சிருக்கீங்கன்னா இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறதே கஷ்டம் அப்போ உங்கள் இம்யூனிட்டியும் குறையாக இருக்கும் நோய் தன்மையும் குறையாக இருக்கும் அங்கே நீர் பைக்குள்ளே புண்பட்டு புண்பட்டு நீர் பை என்ன ஆகும் அது அது வந்து நீங்கள் ஒரு நிறைய மருந்து போட்டால் கூட அந்த பிளேடருக்கு உள்ளே போய் அந்த கிருமியை அழிக்கக்கூடிய அளவுக்கு போய் சேராது கான்சன்ட்ரேஷன் மருந்து அதனால் கஷ்டம் அது ப்ராப்பர் டோஸில் ப்ராப்பர் டைமுக்கு கொடுக்கணும் இப்போ ஒரு மருந்து சென்சிட்டிவ்னு வந்தோன்னா அது அஞ்சு நாள் ஏழு நாள் கொடுத்தா தான் சரியாகும் மறுநாளே எனக்கு நல்லா இவர் ஏழு ஊசி போட சொல்கிறாரு எனக்கு தான் ரெண்டு நாள்லேயே நல்லா போச்சே பெரிய இதுக்கு அவர் எழுதினாருங்கிறவங்க நம்ம போட முடியுமா வேண்டாம் விடுங்க அப்படி எண்ணிடுவாங்க பிறகு ஒரு வாரம் கழித்து திரும்ப எனக்கு குளிர்து வருவாங்க இவர் பார்த்தோன்னா அதே தான் இருக்கும் அதனால் அது ப்ராப்பர் டோஸில் ப்ராப்பராக கொடுத்தா சுகரையும் கண்ட்ரோல் வச்சு கொடுத்தா எராடிகேட் பண்ணிடலாம் நிற்கிறுமே சரி பண்ணிடலாம் ப்ரிசிபிடேட்டிங் கா காசு ஏதாவது இருக்குதா அப்ச்ரக்ஷன் லேடிஸ்க்கு வந்து சுகர் உள்ளவங்களுக்கு யூரித்ரல் ஸ்டிக்சர் வரும் அவங்களுக்கும் இவங்களுக்கு ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருக்க மாதிரி அவங்களுக்கு அந்த யூரித்ரா அந்த வெளியில் வரக்கூடிய அந்த யூரியின் பேசேஜ் வந்து ஸ்டிக்ச்சர்னா சுருங்கி போகிறது அந்த மெனப்பா ஆப்டர் மெனப்பாஸ் அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ்க்கு நின்ன பிறகு அது சுருங்கி போகும் அந்த ஸ்கின்னில் வந்து அந்த யூரித்ர லைனிங் வேறு அது மெனபாஸ்க்கு அப்புறம் அந்த லைனிங் ஸ்கின்னுடைய லைனிங் மாதிரி வந்துடும் அதுக்கு இம்யூனிட்டி இருக்காது சுருங்கி போகும் அப்போ எப்போவுமே யூரியனில் பிளேட்ருக்குள்ள நீர் பைக்குள்ளே நீர் தேங்கி தேங்கி நிற்கும் அதனால சரியாக வராது அப்போ அது அடைப்பு இருக்குது செகண்ட்ரி காசு இருக்குன்னா அதை ஒரு லேடி டாக்டரை வச்சு அதை டைலேட் பண்ணணும் லேசாக ஃப்ரீ பண்ணி விட்டால் யூரின் ஃப்ளோ ஃப்ரீயாக போகும் இல்லைன்னா பேக் ப்ரெஷரில் வந்தீங்கன்னா யூரின் இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம்